பரிசு தொகையும் சிறப்பு பெறுவதற்கு சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள் மிக்க அடுத்தபடியாக கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக மகில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது மச்ச காலை வாடிவாசல் நேரங்கள் இறங்கி விட்டன அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கடைசி ஒரே நிமிடம் கடைசி ஒரே நிமிடம் எங்க பாப்ப எல்லார அமைதியா இருக்க எல்லாம் ಜೋர சிட்டியைgetElementById வீரரே உற்சாக படுங்க உற்சாக படுங்கங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து சிவா அவர்களுக்கு பொன்னடை கொட்டி போற அர்ப்பணிக்கின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயிலரयण கோட்டை நாடு கட்டாணி கட்டாணிப்பட்டி முத்துராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் துணையோடு அரிய நாச்சியம் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நண்பர்கள் தங்களுக்கான சிறப்பை வீரர்கள் சிவகங்கை